ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களோட கடன் பிரச்சனை தீரவே மாட்டேங்குதா? நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணியும் உங்களோட பண கஷ்டம் தீர மாட்டேங்குதா? அப்போ இதுதான் உங்கள் பிரச்சனைக்கான காரணம். இதை மட்டும் நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்கள் கடன் பிரச்சனையும் பண பிரச்சனையும் தீர்ந்துடும். அதுக்கு நான் ஒரு சுலபமான சூட்சமமான தாந்திரிக பரிகாரத்தையும் வழிபாட்டு பரிகாரத்தையும் சொல்கிறேன். நான் சொல்கிற அந்த பரிகாரத்தை நான் சொல்கிற நாளில் நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, உடனே உங்களுக்கு பலன் தரும். ஏன்னா எனக்கு இந்த பிரச்சனை இருந்தப்ப நான் இதெல்லாம் கடைபிடிச்சிருக்கேன். அதனால தான் பெரும் பெரும் பிரச்சனைகளிலிருந்து, பெரும் கடன்லேருந்து, பண கஷ்டத்துலேருந்து நான் மீண்டு வந்திருக்கேன். அப்படி ஒரு விஷயத்த பெரியவா சொன்ன சில வழிபாட்டு முறையும் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக நமக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும் நம்மளோட கர்மா தான் காரணம்னா கூட நம்ம கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி அந்த பிரச்சனை இந்த ஜென்மத்தில் வரத்துக்கு இதுதான் காரணம். முதல்ல நான் ஒரு கதையிலேருந்தே உங்களுக்கு ஆரம்பிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க ஹரிச்சந்திரனோட கதை. ஹரிச்சந்திரனோட கதைன்னா ஹரிச்சந்திரன் வந்து பொய்யே சொல்லியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அவரோட கதை கூட நிறைய பேருக்கு தெரியலாம். இருந்தாலும் கொஞ்சம் எளிமையாகவும் சுருக்கமாகவும் சொல்கிறேன். ஹரிச்சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு நாட்டை ஆளக்கூடிய மிகப்பெரிய ராஜா. அவருக்கு கீழே மிகப்பெரிய ராஜ்யங்கள்லாம் இருக்குது. அப்படிப்பட்டவர் தான் சொன்ன வாக்கை மறுத்து பேச மாட்டார், பொய் பேச மாட்டார். இப்படி ரெண்டு கொள்கையுடையவர். இவர்கிட்ட ஒரு நாள் விஸ்வாமித்திரர் வராரு. வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீ என் கனவுல வந்த இந்த நாட்டை எனக்கு தானமாக கொடுக்கறதா வாக்கு கொடுத்துருக்குற அப்படின்னு சொல்கிறார். உடனே இவர் என்ன சொல்கிறார், அப்படியா அப்படின்னு கேட்டு, சரி என் நாட்டையே உங்களுக்கு தானமாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தன்னோட நாட்டை அவருக்கு தானமாக கொடுக்குறாரு. அப்படி கொடுத்துட்டு நாட்டை விட்டு தானும் தன்னோட மனைவி ஒரு பையன் மூணு பேரும் வெளியேறுறாங்க. இப்படி வெளியேறும்போது விஸ்வாமித்திரர் அவரை மறுபடியும் ஒரு சோதனைக்கு உள்ளாக்குறார். நான் எதையுமே தானமாக வாங்கணும் அப்படின்னா குருதட்சணை நீ கொடுக்கணும் இல்லையா, அந்த குருதட்சணையை நீ கொடுக்கல, எனக்கு குருதட்சணை கொடு அப்படின்னு கேட்குறாரு. ஒரு மிகப்பெரிய நாட்டை ஆளக்கூடிய ஒரு சக்கரவர்த்தி தன் நாட்டில் இருக்க அத்தனை பொருளையும் கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் கையில் எதுவுமே கிடையாது. போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸும் கணவன் மனைவி குழந்தை மூணு பேர் தான் இருக்காங்க. இப்போ தட்சணைக்கு என்ன பண்ணுவார்? வேற வழியே இல்லாமல் ஒரு பணக்கார நபருக்கு தன்னோட மனைவியையும் குழந்தையும் விற்கிறார். எப்படின்னா, ஒரு யானை மேலே ஏறி நின்று அது மேலே ஒரு நம்மெல்லாம் வந்து கவுண்டின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, கல் எரியறதுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த கவின் அது மேலே வச்சு ஒரு கல்லை வச்சு அது எரிஞ்சால் அது எவ்வளோ தூரம் உச்சிக்கு போதோ அந்த அளவுக்கு எனக்கு பொண்ணும் பொருளும் வேணும்னு சொல்லி அதை விலை பேசி தன்னோட மனைவியையும் குழந்தையும் வித்துறார். அதை வாங்கி விஸ்வாமித்திரருக்கு தட்சணையாக கொடுக்குறார். அதுவும் பத்தாது. உடனே என்ன பண்ணுறாரு, தன்னையே சுடுகாட்டில் பணம் எரிக்கக்கூடிய இவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கோட தலைவர்கிட்ட தன்னையே வித்துறார். விற்றுட்டு அதுக்கான பணத்தையும் வாங்கி கொடுத்து இப்போ குருதட்சணையை கொடுத்துறார்.
இப்போ ஒரு நாட்டோட ராஜா அவங்க மனைவியை அடிமையாக விற்றுருக்கிறார், மனைவியையும் குழந்தையும். அவர் வீட்டு வேலைகள்லாம் செய்ய சொல்லி அந்த மனைவியையும் குழந்தையும் அனுப்புகிறாரு. அந்த குழந்தை ஒரு நாள் தன்னோட பூஜைக்கு பூ பறிக்க போகிறப்ப ஒரு நாகம் தீண்டி இறந்து போயிடுறான். இவர் ஒரு நாட்டையே ஆண்டுக்கிட்டு இருந்த சுகபோக வாழ்க்கை அனுபவிச்சுட்டு இருந்த ராஜா ஹரிச்சந்திரன் பணத்தை எரிக்கக்கூடிய வெட்டியான வேலை பார்க்குறாரு. அதில் வரது தான் அவருக்கு வருமானம். ஒரு நாள் குழந்தை இந்த மாதிரி பாம்பை தீண்டி இறந்து போயிடறான்னு சொல்லிட்டு ஹரிச்சந்திரனோட மனைவி தூக்கிக்கிட்டு அங்கே எங்கே வராங்க, பணத்தை எரிக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வராங்க. வரும்போது ஹரிச்சந்திரன் பணத்தை எரிக்கிறதுக்கான வரி, அந்த வரியை செலுத்தினாதான் எரிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. என்கிட்ட ஒன்றுமே கிடையாதுங்க, நான் கட்டியிருக்கிற சேலை இந்த ட்ரெஸ்ஸு மட்டும்தான் எனக்கு சொந்தம், மற்ற எதுவுமே எனக்கு சொந்தம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, உன் கழுத்தில் கிடக்குதே அந்த தாலி, அதை விற்று பணம் கொடு அப்படின்னு சொல்கிறாரு. இதில் என்ன ஒரு விசித்திரம்னா, அந்த தாலி ஹரிச்சந்திரன் கட்டின அந்த தாலி இருக்கு இல்லையா, அது வந்து ஹரிச்சந்திரன் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யார் கண்ணுக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கும். அதனால அவங்களுக்கு சந்திரமதி, ஹரிச்சந்திரனோட மனைவி பேர், அவங்களுக்கு வந்து இவர் ஹரிச்சந்திரன்கிறது தெரிஞ்சு போயிடுது. இருந்தால் கூட தன்னோட அந்த பையனை விற்கிறதுக்கு, ஏன்னா நான் ஒரு அடிமை, இங்கே விற்கிறதுக்கு கண்டிப்பாக பணம் கட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது இப்படி ஒரு சூழ்நிலை, இதுக்கு மேலேயும் இவரை சோதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரோட நேர்மையையும் வாக்கு தவறாமையும் பாராட்டி சிவபெருமான் காட்சி கொடுத்து அந்த குழந்தைய உயிரோட வர வச்சு தன்னோட நாடு ராஜ்யம் எல்லாத்தையும் அவருக்கு திருப்பி கொடுத்து அவரை சொர்க்கத்துக்கும் போகிறதுக்கு வழிகாட்டுவார். அதாவது சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு சொல்லுவார். ஆனால் அவர் என்ன சொல்லுவார்னா, நான் மட்டும் போகிறது நல்லா இருக்காது, ஒரு நாட்டுக்கு ராஜாவான நானே எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னா சாதாரண மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அதனால் என்னோட நாட்டு மக்கள் அனைவருக்கும் நீங்கள் சொர்க்கம் கொடுக்கணும்னு இல்லைப்பா, அவன் அவன் கர்ம வினைக்கு ஏற்ப உனக்கு இந்த பிரச்சனையும் உன்னோட முன் ஜென்ம கர்ம வினைக்கு ஏற்ப வந்தது தான், அதையும் நீ வந்து எனக்கு ஒரே பிறவியில் கொடுங்கன்னு கேட்ட, அதனால உனக்கு ஒரே பிறவியில் வந்ததால் இவ்வளோ கஷ்டம், மற்றவங்களுக்கெல்லாம் ஓரளவு கஷ்டம் அப்படின்னும்போது, ஓரளவுக்கா ஒரு நாட்டு ராஜா நானே இந்த பாடுபடுறேன்னா ஒரு சாதாரண மக்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் அப்படின்னாலே அது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மனம் வருந்தி எல்லாருக்கும் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் எத்தனை புண்ணியம் பண்ணியிருக்கிறேனோ அத்தனையும் நாட்டு மக்களுக்கே கொடுக்குறேன், சொர்க்கத்தை கொடுங்க அப்படின்றது அதுக்கேற்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவார். இந்த கதையை வந்து யார் கேட்குறாங்களோ, உன்னோட வரலாறை யார் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நீ செஞ்ச புண்ணியத்தின் ஒரு பகுதி பலன் சேர்ந்து அவங்க சொர்க்கத்தை அடைவாங்கன்னு ஒரு வரம் கொடுத்துருப்பார். இப்போ நான் ஏன் இந்த கதையை இங்கே சொன்னேன் அப்படின்னா, இந்த ஹரிச்சந்திரனுக்கு இந்த நிலைமை ஏற்பட காரணம் அவருக்கு சனியோட பார்வை இருந்தது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுதான் உண்மையும் கூட. அவருக்கு அந்த சமயம் ஏழரை சனியோட திசை நடந்தது, அதனால தான் அவர் இந்த கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நம்ம வாழ்க்கையில கஷ்டத்தையும் பண கஷ்டத்தையும் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சனியும் செவ்வாயும் நமக்கு நேர் எதிரே பார்த்துக்கிட்டாலோ இல்லை ஒரே இடத்துல சேர்ந்து இருந்தாலோ சில பார்வை முறையில இருந்தாலோ நமக்கு இந்த பிரச்சனை இருக்கும். இதுல இருந்து நம்ம மீண்டே வர முடியாது. ஹரிச்சந்திரன் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாரோ அதுல ஒரு சில பகுதியாவது நாம் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா வேலைக்கு போவோம், திடீர்னு ஏதோ ஒரு சின்ன உடல்நல குறைபாடு இருக்கும், அதுக்காக வந்து நம்ம செலவு பண்ண வேண்டியிருக்கும். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாகி கடனாகவும் இப்படி இப்படி தாண்டி போயிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் பார்த்தா பெரிய கடனாக வந்து நிற்கும். இல்லை அப்படின்னா ஒரு பெரிய பண கஷ்டத்தை உண்டு பண்ணிட்டே இருக்கும், பணத்தடையை உண்டு பண்ணும். இது ஹரிச்சந்திரன் கதை சொன்னீங்க, சரி, இது வந்து நம்ம வாழ்க்கையில் பொருந்துமா, இதை நம்ப முடியுமா அப்படின்னா, நானே என்னோட உதாரணத்தை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பத்தாவது மாதம் கடைசியாக நான் வேலையை விட்றேன். என்ன ரீசன் அப்படின்னா, அந்த வேலை கொஞ்சம் ப்ரெஷரான வேலை. கடைசியாக நான் வாங்கின சம்பளம் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய். நிறைய முறை சொல்லிட்டேன் நான், எல்லா பிடித்தமும் போக கொடுப்பாங்க, வாங்கிட்டு இருந்தேன். ப்ரெஷர் அதிகம் அப்படிங்கிறதுனால அவங்களே சொன்னாங்க, நீங்கள் வந்து ஒரு பத்து நாளோ இல்லை ஒரு மாதமோ ரெஸ்ட் எடுத்துகிட்டு வெளியில் எங்கேயாவது போகிறீங்கன்னா சொல்லுங்கள், நாங்களே ஸ்பான்சர் பண்ணுறோம், அனுப்பி விடுறோம், போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரதுனா வாங்க, வந்து கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு. நான் அப்போ வந்து சரி நான் ஒரு ஒரு மாதம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரேன்னு கூட சொல்லியிருக்கலாம். நான் யோசிச்சேன், இவ்வளோ ப்ரெஷராக வேலை பார்த்து நமக்கு ஒன்றும் பெரிய கமிட்மெண்ட் கிடையாது. ஏன்னா நான் வந்து எனக்கு எந்த பெரிய கடனும் கிடையாது அப்போ. ரெண்டாவது வந்து எந்த இஎம்ஐயும் கிடையாது. நான் வந்து எதுவுமே இஎம்ஐயில் வாங்க மாட்டேன், ரெடி கேஷ் தான். அதனால் வந்து அதில் எந்த இல்லை, நமக்கு போதுமான பணம் ஒரு நாற்பதாயிரம் அந்த அளவுக்கு சம்பளம் கிடைச்சாலே போதும். இதுக்கு எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ ப்ரெஷர் ஆகி, ஒன்று சொல்லுவாங்கல்ல, வேடிக்கையாக ஒரு கதை இருக்குது. என்னென்னா, இந்த வேலை பார்க்கறதே நம்ம சாப்பிட்றதுக்காக தான். ஆனால் சில சமயம் வேலைக்கு லேட் ஆகிடுச்சுன்னு சாப்பிடாம போவாங்க. இது வந்து சொல்லும்போது உங்களுக்கு கேட்கும்போது வித்தியாசமாக இருக்கும். ஆனால் நிதர்சனமான உண்மை, நம்ம சாப்பாட்டுக்காக வேலை பார்த்து அந்த சாப்பாட்டையே என்ஜாய் பண்ண மாட்டோம், சாப்பிட மாட்டோம். அவசரம் அவசரமாக சாப்பிட்டு ஓடுறது, சாப்பிடாம போகிறது, அதுக்கு எதுக்கு வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மனநிலை தான் அப்போ எனக்கு இருந்தது. சரி ஓகே, இதுக்கு மேலே வந்து பார்த்துக்கலாம், ஏன்னா கல்யாணமும் ஆயிடுச்சு, பெரிய கடன்லாம் ஒன்றும் கிடையாது, வேலையை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி வேலையை விட்டேன். இது என்ன நடந்ததுன்னா, இந்த சனி செவ்வாய் இணைவு என்னோட ஜாதகத்தில் இருக்குது. பொதுவாக இது என்ன பண்ணுன்னா, சொந்த ஊரில் உங்களை இருக்க விடாது. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேருக்கு இதான் நடக்கும். ஒரு சிலருக்கு வந்து சில இணைவுகளாலேயோ இல்லை சில ப சுப பார்வைகளாலோ பலன் கொஞ்சம் மாறுபடலாம். ரெண்டாவது, அடிக்கடி ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரே இடத்துல ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேலே வேலையே பார்க்க முடியாது. அவங்கள ஒரே இடத்துல தான் பார்ப்பாங்க, ஆனால் ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு மேலே பார்க்க முடியாது. லைஃப் எப்படி இருக்குன்னா, ஒரு ரெண்டு வருஷம் நல்ல உயரத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த ரெண்டு வருஷம் அதில் பாதாளத்தில் இருப்பீங்க. மறுபடியும் திரும்ப கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஏறி வர மாதிரி இருக்கும், திரும்ப அதில் பாலத்துக்கு போவோம். என்னாச்சு அப்படின்னா, மாசமானா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கிரெடிட் ஆகுற என் லைஃபு. கொரோனா வந்துச்சு, எல்லார் வாழ்க்கையும் பாதிச்சுது, என் வாழ்க்கைன்னு மட்டும் சொல்ல முடியாது. பட் கொரோனாவிலேருந்து ரெக்கவரி ஆனதுக்கு அப்புறம் கூட சாதாரணமாக ஒரு பால் பாக்கெட் வாங்க கூட காசு இல்லாத சூழ்நிலைக்கு நான் வந்துட்டேன். அப்போ பால் பாக்கெட் எவ்வளோ, இருபத்தஞ்சு ரூபா நினைக்கிறேன், அரை லிட்டர் பால், அது வாங்குறதுக்கு கூட காசு இல்லாத சூழ்நிலைக்கு நான் வந்துட்டேன். நினச்சி பாருங்க, ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி என் அக்கௌண்ட்ல எப்பவுமே ஒரு லட்ச ரூபா பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். என் மனைவி அக்கௌண்ட்ல தோராயமாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து பால் பாக்கெட் வாங்க முடியாத சூழ்நிலை. ரெண்டாவது கடன் அஞ்சு லட்ச ரூபாய்க்கிட்ட வந்து இதை எப்படி நான் சமாளித்தேன் அப்படின்னா, அந்த சமயம் வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பது ரூபாய் என்னமோ இருந்தது ஒரு கிராம். அப்போ நான் வந்து அதிகமாக வந்து பணம் பெருசாக செலவாகாதுங்கிறதுனால கொஞ்சம் நகைகள் வாங்கி வச்சுருந்தோம், அதை வச்சு தான் வந்து சமாளித்தோம். இது வந்து எல்லாருக்கும் கொடுக்கும். உங்களுக்கும் கடன் பிரச்சனைக்கு இதுதான் மேஜரான காரணம். ஒன்று இந்த சனியோட பார்வையாக இருக்கலாம், இல்லை சனி செவ்வாய் இணைவாக இருக்கலாம். இது ஒன்றும் பெரிய பரிகாரம்லாம் பண்ண வேணாம், ரொம்ப சிம்பிளான இது. நான் வந்து தினமும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம், இமீடியட் ரிலீஃப் கொடுக்கும், உங்களுக்கு உடனே தீர்வு கொடுக்கக்கூடிய விஷயம். இதில் முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன், என்ன அப்படின்னா, நாளைக்கு வந்து சனிக்கிழமை வருது. ரெண்டாவது நாளைக்கு அமாவாசை வருது, அதாவது கார்த்திகை மாதத்தோட அமாவாசை. இன்னும் குறிப்பாக நம்மளோட வாழும் தெய்வத்தோட நட்சத்திரமான அனுஷம் வருது, அதாவது பெரியவா நட்சத்திரம். இதில் நீங்கள் இந்த பிரச்சனையை உங்களுக்கு தீர்க்கக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தை சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் விஷயம் இருக்குது, நான் பின்னாடி திருப்பி சொல்கிறேன். என்ன அப்படின்னா, ஒன்று பண்ணுங்கள், நாளைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டு புது அகல் விளக்கு வாங்கணும். ஒரு விநாயகர் கோயில் போகணும். விநாயகர் கோயில் போய் ரெண்டு புது அகல் விளக்கு வாங்கி நல்லெண்ணெய் தீபம் நல்லெண்ணெய் தீபம் போட்டு விநாயகருக்கு எட்டு இல்லைன்னா ஒம்பது, ஒன்று எள்ளு வச்ச கொழுக்கட்டை, எள்ளு பூரணம் வச்ச கொழுக்கட்டையாக இருக்கலாம், இல்லைன்னா பருப்பு பூரணம் வச்ச கொழுக்கட்டையாக இருக்கலாம். குறிப்பாக எள்ளு வச்ச கொழுக்கட்டையாக இருந்ததுன்னா நாளைக்கு சிறப்பு. வச்சு விநாயகர்கிட்ட உங்கள் கடனோ இல்லை பணப்பிரச்சனையோ தீரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கே கொடுத்துருங்க. வீட்டுக்கு கொண்டு வரோன்னா வீட்டில் செய்யணும் அப்படின்னா வீட்டில் இருக்கவங்களுக்காக தனியாக செஞ்சு கொடுங்க. ஏன் அப்படின்னா பொதுவாக எள்ளை தானம் கொடுத்தா உங்களோட கடனும் உங்களோட பணப்பிரச்சனையும் முடிவுக்கு வரும். ஆனால் யாருமே எள்ளை தானம் வாங்க மாட்டாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியும் எள்ளுங்கிறது தானமாக கொடுத்தா தோஷம் அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய பேர் அப்படிதான் நம்புறாங்க. அப்படிலாம் கிடையாது. பட் பொதுவாக எள்ளை வந்து யாரும் தானம் வாங்க தயாராக இருக்க மாட்டாங்க. நீங்கள் கொழுக்கட்டையாக பண்ணி கொடுக்கும்போது அதில் எள்ளு பூரணம் வச்சு கொடுக்கலாம், யாராக இருந்தாலும் வாங்கிடுவாங்க. கொழுக்கட்டைங்கிறது விநாயகருக்கு விருப்பமான பொருள். இது ஏன் நீங்கள் வந்து விநாயகர் கோயில் போய் நாளைக்கு ரெண்டு தீபம் போடணும், ஏன் கொழுக்கட்டை வைக்கணும், உடனே எப்படி கடன் தீரும்? விநாயகர் கிட்ட சனீஸ்வர பகவான் போறார். பகவானே, உங்களுக்கு வந்து ஏழரை சனி இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, அதனால நான் உங்களை பிடிக்கணும் அப்படின்னதும், சரிப்பா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீ இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா. சரின்னு மறுநாளும் சனீஸ்வர பகவான் விநாயகர் கிட்ட போய் நிற்கிறார். நான் நேத்தே உன்கிட்ட சொன்னேன்ல, என்ன சொன்னேன் அப்படின்றது, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வர சொன்னீங்க. இப்படியே டெய்லியும் போகும்போது இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வான்னு அனுப்பிச்சிடுவார். கரெக்டாக ஏழரை சனி அவரை பிடிக்க வேண்டிய அந்த ஏழரை வருஷமே முடிஞ்சிடும். கடைசி நாள் போய் நிற்கும் போது அதே சொல்லிடுவார். மறுநாள் வந்து சனீஸ்வர பகவான் பயந்துட்டு நிற்பார். என்ன ஏன் பயப்படுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சனீஸ்வர பகவான் சொல்லுவார், பகவானே உங்களை ஏழரை வருஷம் பிடிக்கணுங்கிறது எனக்கு கொடுக்கப்பட்ட பணி, என்னோட வேலை. அதை நான் சனி வேற செய்யலைன்னா எனக்கே ஏழரை சனி பிடிச்சிடும், அப்ப நான் எவ்வளவு கஷ்டப்படுவேன், இந்த துன்பத்திலேருந்து நீங்க தான் என்னை காப்பாற்றணும்னு சொல்லி சரணடைகிறார். உடனே விநாயகர் சொல்றார், ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கும்போது ஒன்று என்ன பண்ணிட போகுது, எந்த பிரச்சனையும் ஒன்று ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லிட்டு உடனே ஒரு பரிகாரம் சொல்றார். என்ன பரிகாரம் சொல்லுவார் அப்படின்னா அழகா ஒன்று சொல்லுவார். அதாவது விநாயகருக்கு வந்து அருகம்புல் மாலை சாத்தி தீபம், அதாவது நல்லெண்ணெய் தீபம் ரொம்ப முக்கியம், அந்த விஷயத்தை விட்டேன். நல்லெண்ணெய் தீபம் போட்டு கொழுக்கட்டை படையலா வச்சு விநாயகர் அகவல் படி அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி தன்னோட பரிவாரங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து விதவிதமா விநாயகருக்கு வந்து அருகம்புல் மாலை சாத்துவார். அதுக்கப்புறம் ஏகப்பட்ட கனிகள் கொண்டு வருவார். பழங்கள்லாம் வரிசை அழகாக கொண்டு வந்து வச்சு அதுலேயும் அவருக்கு பிடிச்ச பூரணம் வச்ச அருமையாக நிறைய விதவிதமாக கொழுக்கட்டை தயார் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் விநாயகருக்கு எத்தனை அர்ச்சனை பண்ண முடியுமோ அபிஷேகம் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணி என்னென்னலாம் செய்யணுமோ அத்தனை சிறப்பையும் செஞ்சு எல்லா பரிவாரங்களோடு உட்காந்து விநாயகர் அகவல் படிப்பார். படித்த உடனே அவருக்கு பிடிக்க இருந்த சனி தோஷம் விட்டுரும். அதாவது சனீஸ்வர பகவானுக்கே தோஷம் பிடிக்கிறதுக்கு இருக்கும், அதை விட்டுரும். ரொம்ப சந்தோஷப்படுவார். சந்தோஷப்பட்டு அப்பா அவர் வந்து விநாயகர்கிட்ட ஒரு வாக்கு கொடுப்பார். என்ன அப்படின்னா, சனிக்கிழமை தோறும் யார் உங்களை வந்து வழிபடுறாங்களோ அவங்கள வந்து நான் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுக்கு சில நிபந்தனைகள்லாம் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, நிச்சயமாக வந்து என்னோட தானியத்தை வந்து அவங்க பயன்படுத்தியிருக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருப்பார். அதனால தான் நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன்னா நல்லெண்ணெய் தீபம் சொல்லியிருக்கிறேன், கொழுக்கட்டை சொல்லியிருக்கேன். ரெண்டாவது, விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உணவு பண்டம் என்ன அப்படின்னா கொழுக்கட்டை. கொழுக்கட்டை வச்சு நீங்கள் விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டீங்கன்னா அடுத்த நொடியே அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். நீங்கள் நினைக்கலாம், சார் ரெண்டே ரெண்டு தீபம் ஒரு கொழுக்கட்டை சொல்கிறீங்க, எட்டு கொழுக்கட்டை சொல்லியிருக்கேன் சொல்கிறீங்க, இது எப்படி சார் சால்வ் ஆகும்? நான் வந்து கோடியில் கடன் வச்சுருக்கிறேன். ஒரு சிவன் கோவிலில் உள்ள கருவறையில் ஒரு தீபம் எரிஞ்சிட்ருக்கு. அப்போ அந்த தீபம் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் தீர தீர திரி உள்ளே போகும் இல்லையா? அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு சாதாரணமாக ஏதோ இறைய எடுத்துக்கிட்டு போயிட்டு இருந்த ஒரு எலி என்ன பண்ணுதுன்னா அதோட வாழை தெரியாமல் அந்த விளக்கு உள்ளே இருக்கிற எண்ணெயில் போட்டுருது. அப்படி போட்டதால் என்ன ஆகுதுன்னா அந்த திரி லைட்டாக அப்படி தூண்டப்படுது. நல்லா இப்போ பிரகாசமாக எரியுது. அணைய போகிற விளக்கு இப்போ கொஞ்சம் பிரகாசமாக எரியுது. இதுக்காகவே அந்த எலி அடுத்த பிறவி மகாபலி சக்கரவர்த்தி, நம்ம எல்லாம் திருவோணம் பண்டிகை கொண்டாடுறோம் இல்லையா, பெருமாள் வாமன அவதாரம் எடுத்து மூன்று அடி நிலம் கேட்டு மூணாவது அடி ஒருத்தர் தலையில வச்சதா ஒரு கதை படிப்பீங்களே, அந்த கதைக்குரிய மகாபலி சக்கரவர்த்தியா மறு அவதாரம் கிடைச்சது. சாதாரணமாக போகும்போது எலி தெரியாதனமாக ஒரு திரியை தூண்டி விட்டதுக்கு நீங்கள் முழு மனசாக விநாயகரை பிரார்த்தனை பண்ணி ரெண்டு விளக்கு போட்டு கொழுக்கட்டை வச்சு முடிஞ்சால் நீங்கள் வந்து ஒரு செதறு தேங்காய் போட்டு விநாயகர் அகவல் படிங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பிட்ட சில நிமிடங்கள்லேயே உங்களோட பிரச்சனை தீர்றதுக்காக சனி செவ்வாய் தோஷத்தை உடனே போக்கக்கூடிய ஒரு அதிசக்தி உங்களுக்கு தெரியாமலே உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பெரியவா. பெரியவா ஒரு தடவை வந்து பக்தர்கள்ட்ட பேசிட்டு இருக்கும்போது தொண்டர்கிட்ட கேட்பார், என்னடா நம்ம மடத்துக்கு வந்து காக்காவே வரது இல்லையே அப்படின்னு கேட்டதும், இல்லை பெரியவா, பெரியவா வந்து ஈஸ்வரனோட அம்சம், அதனால சனீஸ்வரனோட அம்சமான காக்கைக்கு இந்த பக்கம் வரத்துக்கு பயம் அப்படின்னதும், சரி சரி காக்கைக்கெல்லாம் சாதம் வைக்கிறது உண்டா அப்படிங்கிறது, வைக்கிறோம் பெரியவா, என்ன சொல்லி வைப்பீங்க அப்படின்னதும் கா கான்னு சொல்லி வைப்போம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்பாங்க. என்ன காக்கானா காக்கா வந்து சாப்பிட்டு போன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி கதை அர்த்தம் இல்லை, காக்கானா காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு அர்த்தம். மொதல் கா வந்து நம்மளோட குலதெய்வத்தையும், ரெண்டாவது கா வந்து நம்மளோட முன்னோர்களையும் கூப்பிட்டு நம்மளோட பிரச்சனைகளை தீர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்றது. ரெண்டாவது, நம்ம காகைக்கு உணவு வைக்கும்போது ஒரு எருக்க இலையில உணவு. நாளைக்கு அமாவாசை, எல்லாரும் நிச்சயமாக அமாவாசை விரதம் வீட்டில் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் உணவு வைக்கிறத ஒரு எருக்க இலையில வச்சு காகைக்கு வச்சிங்க அப்படின்னா அந்த காகம் அந்த உணவை எடுத்துக்கிச்சு அப்படின்னாலே உங்களுக்கு இருக்க அந்த கடன் பிரச்சனையும் பணப்பிரச்சனையும் உடனே தீரப்போகுதுன்னு அர்த்தம். உங்கள் குலதெய்வமும் முன்னோரோட ஆசையும் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ எடுக்கலைன்னா அப்படி தீராதா சார்? அப்படி கிடையாது. உங்களுக்கு வந்து கொஞ்சம் தாமதம் ஆகலாம், அவ்வளோதான். எடுக்கலை, எங்கள் ஏரியாவில் காக்காவே இல்லை அப்படின்னா கவலைப்படாதீங்க. அதுக்கு மாற்று ஒரு பரிகாரம் நான் சொல்றேன். பொதுவாக நமக்கு வந்து சனியோட தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப கடுமையாக இருக்கும். அது கூட செவ்வாய் சேர்ந்தது அப்படின்னா இன்னும் மோசமாக இருக்கும். ஏன் இது ரெண்டும் வந்து இணைவை வந்து பெருசாக பேசுகிறேன் இங்கே அப்படின்னா, சனி பகவானோட செயல் எப்படி இருக்குன்னா ரொம்ப ஸ்லோவாக பண்ணக்கூடியவர், எதையுமே நிதானமாக சகிச்சுக்கிட்டு ரொம்ப பொறுமையாக பண்ணக்கூடியவர். செவ்வாய் அப்படி கிடையாது, ரொம்ப அதிரடி, ரொம்ப தீவிரமாக வேகமாக முடிவெடுப்பார், ரொம்ப வேகமாக செயல்படக்கூடியவர். இப்போ ஒரு வண்டி இருக்குது, கற்பனை பண்ணிக்கோங்க. ரெண்டு வீல் இருக்குது. ரெண்டு வீலில் ஒரு வீல் ரொம்ப ஸ்பீடாக போகும், இன்னொரு வீல் ரொம்ப ஸ்லோவாக சுற்றும். அது இருபது சுற்று சுற்றுனா தான் இது ஒரு சுற்று சுற்றுனா அந்த வண்டி எங்கேயாவது நேர் ரோட்டில் பயணம் பண்ண முடியுமா? நிச்சயமாக முடியாது. என்ன ஆகும்னா ஒரே இடத்துல வட்டம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு வீல் மூவே ஆகலைன்னா என்ன ஆகும், இன்னொரு வீல் சுற்றுறதால ஒரே இடத்துல வட்டம் அடிக்கும். இதை தான் உங்களுக்கு சனியும் செவ்வாயும் குறிக்கும். ஒரு அடிமை வாழ்க்கை, இல்லைன்னா ஒரே இடத்துல உழண்டுகிட்டு இருக்க வேண்டிய வேலை. எப்படின்னா ஒன்று கடனாலேயோ இல்லை பண பிரச்சனையாலோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையால நீங்கள் ஒரே இடத்துல உழலுவீங்க. இதை உடைக்க முடியுமானா பொதுவாக ஜாதகத்துல நிறைய குரு பார்வையோ இல்லை சுக்கிர நினைவோ இன்னும் சில பார்வைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் பட்டா இது வந்து ரொம்ப கெடுபிடியாலாம் இருக்காது. ஆனால் இது ரொம்ப பெரிய பிரச்சனையா, இதுக்கு பெரிய பெரிய பரிகாரம் தான் பண்ணுமானா மேலே சொன்ன பரிகாரமே ஆகச்சிறந்த பரிகாரம். அதுக்கு மேலாம் பெருசாக பரிகாரம் வேணா. அதையும் இல்லாமல் இன்னும் எளிமையாக சில விஷயங்கள் பெரியவாவும் சொல்லியிருக்கிறாங்க, அதையும் நான் சொல்கிறேன். ஒரு பாட்டி பெரியவா மேலே அதீத பக்தி, பெரியவா தான் எல்லாம். ஆனால் வந்து அடிக்கடி வந்து தன்னோட குறைகளெல்லாம் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, மடத்தில் வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து செஞ்சே கூடாது, பெரியவாவை இப்படி பார்த்துக்கணும் அப்படி பார்த்துக்கணும், இவன் என்ன சொன்னால் செய்ய மாட்டேங்கிறான், இந்த மாதிரி வேலை இப்படி கிடக்கு, இதை வந்து சரி வர யாரும் பார்க்க மாட்டாங்க. அதாவது மடத்துல சில தவறுலாம் நடக்கும்ல, சின்ன சின்னதாக ஏதாவது பண்ணுவாங்களே, எல்லாரும் மனுஷங்க தானே, அதெல்லாம் சுட்டி காட்டுறது, பெரியவாட்ட சொல்றது, தன்னோட மனக்குறையெல்லாம் சொல்லுவாங்க அவங்க. பெரியவாவுக்கு வந்து கொஞ்சம் வயசான காலம் வரைக்குமே அவங்க இருந்தாங்க. அதனால பெரியவாவுக்கு அவங்க தூரத்துல இருந்து, ஏன்னா லேடிஸ் வந்து பக்கத்துல உட்காந்து பேச முடியாது, அது வயசானவங்களா இருந்தாலும் அவங்களோட ஒரு நியதி வந்து அப்படி. தூரத்துல இருந்து அவங்க சொல்றது பெரியவா கேட்காது. பக்கத்துல ஒரு தொண்டர் இருப்பார், அவர் தான் அந்த பாட்டி சொல்றதை கேட்டு பெரியவாட்ட சொல்லுவாங்க. ஒரு நாள் பெரியவாட்ட அந்த தொண்டர் சொல்லுவார், இந்த பாட்டி சொன்னதையே தொண்ணூத்தொன்னு சொல்றா பெரியவா, ஒண்ணுமே இல்லாத விஷயத்தெல்லாம் பெரிய விஷயமா சொல்றா பெரியவா அப்படின்னு. அப்படியா சொல்றா, எனக்கு ஒன்றும் கேட்கலையடா, என்ன சொல்றான்னு கேட்டு சொல்லு அப்படின்னு. என்னன்னா தன்னோட பக்தை, தான் மேல அன்பு கொண்ட பக்தை, அவளுக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் நான் தான், அவ சொல்ற அந்த இதை கூட நான் கேட்கலன்னா அப்புறம் நான் எதுக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. என்னன்னா அவங்க இளம் வயசுலேயே கணவன் இறந்து போயிடுவாங்க, வாழ்க்கைன்னு ஒன்றும் கிடையாது, பெரிய பெரியவா தான் எல்லாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இருக்கிற ஒரே பிடிப்பு பெரியவா தான். காலையில சீக்கிரமே எழுந்து வந்துருவாங்க. பெரியவா உட்காரக்கூடிய இடத்த நல்லா அலசி கோலம் போட்டு அந்த மடத்துல அங்கங்க தீபம் ஏற்றி வச்சு பெரியவாவை கண்ணார தரிசனம் பண்றது, பெரியவாட்ட அப்பப்ப பேசுறது, இதுதான் அவங்களுக்கு இருக்கிற ஒரே வேலை, ஒரே சந்தோஷம். அப்படிப்பட்ட ஒரு பக்தையை போய் புலம்புறான்னு சொன்னா எப்படி ஏத்துப்பாங்க? ஒரு நாள் பெரியவா இங்க வா அப்படின்னு கூப்பிட்டதும் ரொம்ப ஆசையா வருவாங்க. பெரியவா கூப்பிட்டு பேசுறதே அவங்களுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். ஒரு பக்தர் கொண்டு வந்திருப்பார், கொஞ்சம் வெல்லமும் பச்சரிசியும் கொண்டு வந்து பெரியவா ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதனால என்ன அப்படின்னு ஏத்துப்பாங்க. ஏத்துக்கிட்டு உடனே அந்த வெள்ளத்துல கொஞ்சம் பச்சரிசியில, ஏன்னா அவர் மனசு நோகக்கூடாதுன்னு சொல்லி அதை சமையலுக்கு எடுத்துக்க சொல்லிட்டு மிச்சத்தை ஒண்ணு பண்ணு, இது எல்லாத்தையும் கொஞ்சம் மாவை அரைச்சி, அதாவது பச்சரிசியை மாவை அரைச்சி இந்த வெல்லத்தை சேர்த்து இந்த காஞ்சிபுரத்துல எங்கெல்லாம் நீ எறும்பு புத்து பாக்குறியோ அங்கெல்லாம் கா ஆழாக்குன்னு சொல்லுவாங்க. ஆழாக்குன்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. ஒரு கைப்பிடி எடுத்து அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு போகிறது, அப்படி கொட்டிட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கே எறும்பு புத்துல அப்படியே செஞ்சுட்டு வருவாங்க பாட்டி. என்ன எல்லாத்துக்கும் போட்டாச்சுன்னதும் போட்டாச்சு பெரியவா அப்படின்னு, ரொம்ப ரொம்ப நல்ல வேலை பண்ண அப்படின்னு ஒரு ஒரு சின்ன பாராட்டு தான் அந்த பாட்டிக்கு. அப்படி ஒரு சந்தோஷம். உங்களுக்கு வந்து எப்படி சொல்றது, இதை எப்படி விவரிக்கிறதுன்னு தெரியல. பெரியவாட்ட பேசுறதே பேரானந்தம். பெரியவா பாராட்டினா அது பேரானந்தத்துக்கெல்லாம் பேரானந்தம். அப்படி ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு. இதை பார்த்து பெரியவா சும்மா இருப்பாங்களா? தன்னோட பக்தை அப்படின்றதால மறு சில தினங்களுக்கு அப்புறம் அதே பாட்டி வருவாங்க. வந்தவுடனே ஒரு பக்தர் கொண்டு வந்து எண்ணெய் டின்னு, அப்பெல்லாம் டின்னு தானே, டின்ல வந்து எண்ணெய் கொண்டு வந்து கொடுத்துரு. இதை உடனே அந்த பாட்டியை கூப்பிட்டு எடுத்துக்க, காஞ்சிபுரத்துல எங்கெங்கெல்லாம் கோயில் இருக்குன்னு பாரு, ஒரு வேளை தீபம் கூட ஏற்ற முடியாத எத்தனையோ கோயில் இருக்கு, உன் கையாலேயே எத்தனை தீபம் போட முடியுமோ போடு, ஒன்று ரெண்டு கோயிலுக்கு தினமும் போட்டால் போதும், ரொம்ப அவசரம்லாம் இல்லை, இந்த எண்ணெய் காலி ஆகிற வரைக்கும் போடுன்னு ஒரு நாலஞ்சு டின்னு, ஒரு நாளைக்கு ஒரு டின்னு எடுத்துட்டு போக சொல்லி. இவங்களும் ரொம்ப சிரத்தையா பெரியவா இந்த வேலையை கொடுத்துட்டாங்களே, அதுவும் நம்ம தெய்வம் கொடுத்து ரொம்ப பயபக்தியோட எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் தீபம் ஏற்ற முடியும், எத்தனை தீபம் ஏற்ற முடியுமோ ஏற்றிட்டு வருவாங்க. வந்து பெரியவாட்ட சந்தோஷமா சொல்றதுக்காக வருவாங்க. இவங்க வர சமயம் ஒரு ஒரு செல்வந்தர் என்ன பண்ணியிருப்பான்னா, சகசர போஜனம் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் போட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா வந்து பெரியவாட்ட அதை வந்து சந்தோஷமா சொன்னா பெரியவா ஏற்றுப்பாங்க. ஒரு பெருமையா தம்பட்டம் அடிச்சுப்பார். பெரியவா நான் என்ன வேலை செஞ்சுட்டு வந்திருக்கேன் தெரியுமா, ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டு வந்திருக்கேன் பெரியவா அப்படின்னு. அப்படியா, அது மட்டும் இல்லை, கோயிலுக்கு வந்து தீபம் போடுறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணி என்னெல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறேன், என்னன்னா நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன்னு தற்பெருமை அடிச்சுப்பார் பெரியவா. அப்படி சொல்லுவாங்க. நம்ம செய்கிற விஷயத்த பொதுவாக வெளியில வந்து சொல்லக்கூடாது, அது நமக்கு வந்து புண்ணியம் தராது. ஏன்னா எனக்கு வந்து இன்னொருத்தரை தெரியும், இதை விட பெரிய விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு ரொம்ப சாதாரணமாக இருக்காங்கன்னு. இதை விட பெரிய விஷயமா யார் அது? உடனே அந்த பாட்டியை கூட்டு வர சொல்லுவாங்க. அந்த உடனே இந்த பாட்டி இருக்காளே, இவ வந்து லட்சம் பேருக்கு உணவு போட்டிருக்கா தெரியுமா அப்படின்னு. அப்படியா அப்படின்னு பார்த்தா பாட்டியை பார்த்தா ரொம்ப பழைய ட்ரெஸ், அவங்கள்ட்ட இருக்கிறது ரெண்டு சேலை தான், அதே நல்லா அழகாக துவைச்சி கட்டிட்டு வந்திருப்பாங்க. பார்த்தாலே தெரியுது கழுத்தில் ஒரு ஸ்படிக மாலை தான், ரொம்ப ஏழ்மையானவங்கன்னு. இவங்களால எப்படி போட்டிருக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறார். அடுத்த உடனே இவங்க லட்சம் தீபம் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. லட்சம் தீபமா அப்படின்னா பெரிய வழக்கத்தை சொல்லுவாங்க. சொல்லிட்டு எல்லா உயிர்கள்லையும் இறைவன் இருக்கிறார். நீங்க வந்து எந்த உயிருக்கு உணவு கொடுத்தாலும் அது இறைவனுக்கு கொடுத்ததா தான் அர்த்தம். நீ வசதி வச்சிருக்க ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டேன்னு சொல்ற, ஆனா உன் கையால போட்டியா அப்படின்னு. இல்ல ஆலோசனை. சரி என்ன வாங்கி கொடுத்தேன்னு சொன்னேன், உன் கையால ஒரு விளக்காது போட்டியா அப்படின்னு. இல்லை பெரியவா, அது கோயிலில் தான் போட்டேன். இந்த பாட்டி இருக்காளே, இந்த தள்ளாத வயசுல இந்த காஞ்சிபுரத்துல இருக்கிற ஒரு ஒரு ஜீவனுக்கும் சிவபெருமானே சொல்லுவாங்க சாப்பாடு போட்டிருக்கிறா. அடுத்து ஒரு ஒரு கோவிலுக்கும் போய் லட்ச தீபத்துக்கு மேல ஏத்திருக்கிறா, அவ கையாலேயே சிரத்தையா இந்த வயசுல போட்டிருக்கா. இப்ப சொல்லு அப்படின்னா அவருக்கு ஒரு மாதிரி சங்கடமாயிடும். காசு இருக்கு நம்ம செஞ்சுட்டோம்னு பெருமை அடிச்சுக்கிட்டோம், அதெல்லாம் கிடையாது, மன திருப்தியோட செய்யற சின்ன விஷயத்தை தான் பகவான் விரும்புறாரு அப்படின்னு சொல்லி. இப்ப நீங்க அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, அவரை கொஞ்சம் அப்படியே அனுசரணையா பேசி பிரசாதம் கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. ஏன்னா அவர் சங்கடப்படக்கூடாதுல்ல. இந்த கதை உங்களுக்கு எதுக்கு நான் இப்போ எங்கே சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா, இந்த ரெண்டு பரிகாரமும் ஆகச்சிறந்த பரிகாரம். உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. கோவிலுக்கு தீபம் போடுறதும் பச்சரிசி கலந்த சர்க்கரையோடு இருக்கக்கூடிய உணவை எறும்புக்கு போடுறதும் ரொம்ப பெரிய பரிகாரம். ஒருவேளை உங்கள் வீட்டில் காக்கா வந்து உணவை எடுக்கலை அப்படின்னு ஒரு சங்கடம் இருக்குது அப்படின்னா கவலையப்படாது. எங்கேயாவது எறும்பு புத்துக்கு கொஞ்சமாக பச்சரிசி நல்லா அழகாக அரைச்சி மாவாக்கி அது கூட கொஞ்சம் வெல்லம் கலந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு போங்க, இது போதும். இதுவே உங்களோட பண கஷ்டத்தையும் கடனையும் சனி செவ்வாய் இணைவையும் உடைக்கும். ஏன் இப்படி சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா, பொதுவாக இது என்ன பண்ணிடும் அப்படின்னா, சந்திரன் குருவோட இணைவை கொண்டு வந்துடும் உங்க ஜாதகத்துக்குள்ள. எப்படி அப்படின்னா, சர்க்கரை வந்து குரு, அரிசி மாவு வந்து சந்திரன். சந்திரன் ஆட்சி சந்திரன் வந்துருச்சு அப்படின்னா பொதுவாக அங்கே குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. சில இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் சொன்னோம்னா இன்னும் பதிவு பெருசாகிடும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு உங்களுக்கு ஏற்பட்டுருச்சுன்னா இந்த செவ்வாய் சனி அதுக்கான அந்த இணைவு இருக்கு இல்லையா, அதுக்கான கெடுபலன் அப்படியே ஜீரோ ஆயிடும். இது அன்னதானத்துக்கு அன்னதானம், தீபத்துக்கு தீபம், மோட்சத்துக்கு மோட்சம், உங்களோட முன்னோர் ஆசிக்கு ஆசி, இறைவனோட அருளுக்கு அருள். இதுதான் குருவருளோட கூடிய திருவருள். இன்னும் ஒன்று, ஒரு சமயம் ராமரோட அப்பா தசரதர் வந்து வசிஷ்டரை பார்க்குறார். நமக்கு வந்து அடுத்த சில வருடங்களுக்குள்ள சனியோட திசை ரோஹிணி நட்சத்திரத்துல அப்புறம் சனி வந்து பிரவேசமாகறாரு. அதனால நம்ம நாடு ரொம்ப மோசமான கடுமையான பஞ்சத்தை சந்திக்க போது இன்னும் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்படின்னதும் தசரதன் ரொம்ப மனசுடைஞ்சு போறாரு. இதை தடுக்க ஏதாவது வழி இருக்கானதும் நிச்சயமா ஒரு வழியும் கிடையாது. ஏன் அப்படின்னா சனீஸ்வர பகவானை யாருமே எதிர்த்து நிற்க முடியாது, அவரோட பார்வை பட்டாலே சாம்பலாயிடும். இவர் முடிவு பண்றாரு, வேற வழியே இல்லை, நம்ம போய் சனீஸ்வரனை தடுத்து நிறுத்தி தான் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சு தன்னோட தேர் எடுக்கிறார். அதாவது அவரோட தேர் வெள்ளி தேர், தேவர்களால் கொடுக்கப்பட்டது. வெள்ளி கவசம் தரிக்கிறாரு. வான் நோக்கி, அதாவது ரோகிணி நட்சத்திரத்தை பின்தொடர்ந்தே போறார். இப்படி போயிட்டு இருக்கும்போது எதிர்த்தாப்புல ரொம்ப கருமையா ஒரு ஒளி வீசக்கூடிய ஒரு தேர் வருது. அதை பார்த்தோன்னே இப்படி நிற்கிறாரு. நிறுத்திட்டு உடனே போய் அவர் இறங்கி தேர்லேருந்து இறங்கி ஒரு வணக்கம் வைக்கிறார். என்ன சொல்லி வணக்கம் வைக்கிறாருன்னா அவரோட பெருமையை, சனீஸ்வர பகவானோட பெருமையை சொல்லி ஒரு வணக்கம் செலுத்துறார். செலுத்தினோடனே இப்படி சனீஸ்வர பகவான் நிமிந்து பார்க்குறாரு. நிமிந்து பார்த்த உடனே அவருக்கு எதுவுமே ஆகலை. ஏன் அப்படின்னா தசரதன் பல யாகங்கள் தானங்கள் தர்மங்கள் பண்ணவர். அந்த தான தர்மமும் யாகத்தோட பலனும் அவர் அப்படியே காத்து நிற்கிது. இங்கே கவனிச்சிங்களா? யாகம், தானம், தர்மம். தானம் தர்மம் எப்பவுமே காத்து நிற்கும். அப்படி காத்து நிற்கிறதால சனீஸ்வரனோட பார்வை கூட அவர் ஒன்றும் பண்ணல. உடனே சனீஸ்வர பகவான் சொல்றாரு, என்னோட பார்வையை பார்த்தே நிறைய பேர் பயந்து ஓடுவாங்க, நீ தைரியமா நிற்கிற அந்த விஷயத்துக்கும் நீ இப்ப என்னை பெருமையா சொல்லி ஒரு வணக்கம் வச்சு அதுக்காகவுமே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு சொல்றாரு. அப்ப உடனே சொல்றாரு, நீங்க வந்து பன்னெண்டு வருஷம் என் நாட்டை பிடிக்கக்கூடாது, அது வந்து கடுமையான பஞ்சத்தை கொடுக்கும்னு எல்லாரும் சொல்றாங்க, அதுலேருந்து என் நாட்டை காப்பாற்றணும், அதுக்கு ஒரு உபாயம் சொல்லணும் நீங்க அப்படின்னு சொல்லி அவரை புகழ்ந்து ஒரு பாடல் பாடுறார். அதுதான் தசரத சனி கவசம். அவரோட பெருமைகளெல்லாம் சொல்லி தான் முதல்ல நமஸ்காரம் பண்ணியிருப்பார். அதுதான் தசரத சனி கவசம். அதுலேயே சனி பகவான் திருப்தி ஆயிடுவார். இதுக்காகவே நான் உனக்கு ஒரு வரம் தரேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த வரம் அவர் என்ன கேட்பார்னா, பன்னெண்டு வருஷம் என் நாட்டை பிடிக்கக்கூடாது, உங்களால் யாருமே துன்பம் அனுபவிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அழகாக சொல்லுவார். எவன் ஒருவன் தினமும் தசரத சனி கவசம் படிக்கிறானோ அவனை வந்து என்னோட எந்த பார்வையும் திசையும் புத்தியும் ஒன்றுமே பண்ணாது அப்படின்னு சொல்லுவார். இந்த விஷயத்த நாரதர் வந்து சிவபெருமான்கிட்ட கேட்கும்போது சிவபெருமான் தன் வாயால் சொல்லியிருப்பார், சனியோட பிடியிலிருந்து மக்களை காப்பாத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்கும்போது இந்த கதையை சிவபெருமான் சொல்லுவார். நீங்கள் தினமும் தசரத சனி கவசம் படிச்சீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய கவசமாக செயல்படுறதால உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. கடைசியாக ஒரு நம்ம எல்லாராலையும் பண்ண முடிஞ்ச ஒரு சின்ன பரிகாரத்தோட முடிச்சுக்கிறேன். ஆஞ்சநேயரை வந்து சனீஸ்வர பகவான் பிடிக்க வேண்டிய சமயம். அப்போ ஆஞ்சநேயர் என்ன பண்ணிட்டு இருப்பாருன்னா, இலங்கைக்கு பாலம் கட்டிட்டு இருப்பார். சீதையை மீட்கிறதுக்காக இலங்கை ராமன் போகிறதுக்காக பாலம் கட்டிட்டு இருப்பார். அந்த சமயம் போய் நிற்கும் போது என்னோட எல்லா உடல் உறுப்புகளும் வேலை பார்க்குது, என்னோட தோள்பட்டை மட்டும்தான் சும்மா இருக்குது, உங்களையும் அவமதிச்ச மாதிரி இல்லாமல் என்னோட தோளில் இடம் கொடுக்கறது தான் சரி, நீங்கள் அங்கே உட்காந்துக்கோங்க, என்னை பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். இப்படி ஏறி இவர் உட்காந்தோடனே முதல்லலாம் இவர் சின்ன சின்ன பாறையாக தூக்கிட்டு வந்துட்டு இருப்பார். சொல்லியே ஏறி உட்காருறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுவார், ஆஞ்சநேயர் பெரிய மலையை பேர்த்து தூக்கி தள்ள வைப்பார். சனீஸ்வர பகவானால் வெயிட்டு தாங்க முடியாது, திணறுவார். என்னால் முடியல, என்னை இறக்கி விடுங்கன்னு. இல்லை இல்லை நான் வந்து இறக்கிலாம் விட முடியாது, வாங்க இந்த பாறையை கொண்டே போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவார். இல்லை நீங்கள் இறக்கி விடுங்க, உங்களை ஏழரை சனியே பிடிக்காம நான் உங்களுக்கு ஒரு வரம் தரேன் அப்படின்னாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாறையை இறக்கி வச்சுட்டு இவரை, ஏன்னா ஒரு பாறையை எடுத்தால் தானே அவர் எந்திரிக்க முடியும், இறக்கி விடுவார். இறக்கி விட்டு சொல்லுங்கள் அப்படின்னா, இல்லை என்னால் இவ்வளோ பெரிய பாறையெல்லாம் தூக்க முடியாது, உங்களையும் நான் பிடிக்காமல் இருக்க முடியாது, என்ன பண்ணுறது அப்படின்னு அப்பா அவர் சொல்லுவார். நான் ராமருக்கு உரிய புனிதமான வேலை, ராமர் பாலம் கட்டுற வேலையை பார்த்துட்ருக்கேன். அந்த சமயத்தில் நீங்கள் நான் ஒரு பாறையை தூக்கும்போது என் கூடயே இருந்து இந்த பாறையை சுமந்ததால் ராமருக்கு பாலம் கட்டுற பெரிய புண்ணியத்தை நீங்கள் அடைஞ்சிட்டீங்க, அது பலனாக எனக்கு வந்து ஒரு வரம் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது தான் இவர் சொல்லுவார். ஏன்னா இவரால் பாறையை தூக்க முடியாது, வேறு வழி கிடையாது. இவர் ஒன்றே என்ன பண்ணுவார்னா, சரி எந்த ஜென்மத்திலையும் நான் உங்களை வந்து பிடிக்க மாட்டேன் அப்படின்னு. அதனால தான் வந்து ஆஞ்சநேயரை வந்து சனீஸ்வர பகவான் பிடிச்சிருக்க மாட்டார். இன்னொரு வரம் கொடுப்பார். சனிக்கிழமை தோறும் யார் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு, அதுவும் குறிப்பாக வந்து வெற்றிலை மாலை, அதுக்கப்புறம் வந்து ஆஞ்சநேயருக்கு பிடிச்ச செந்தூரம், நீங்கள் வந்து எது வேணாலும் ஆஞ்சநேயருக்கு உங்களுக்கு பிடிச்ச எது வேணாலும் நீங்கள் வைக்கலாம். ரெண்டு அகல் தீபம் போட்டு யார் ராமநாமம் சொல்கிறாங்களோ அவங்கள வந்து சனீஸ்வர பகவானோட தாக்கம் பெருசாக இருக்காது. அதனால தான் நான் சொல்லுவேன், நீங்கள் எல்லா பிரச்சனைக்கும் வீட்டில் இருந்தபடியே ராமநாமம் செய்யலாம். நான் மேலே சொன்ன எல்லா பரிகாரமும், விநாயகர் வழிபாடாக இருக்கட்டும், ஆஞ்சநேயர் வழிபாடாக இருக்கட்டும், ராமநாமமாக இருக்கட்டும், வீட்லேயே சொல்லலாம். இதுக்கு நீங்கள் கோயில் போக முடியாது அப்படின்னா ஒன்றும் கஷ்டம் கிடையாது, கோயிலுக்கு போகிறது நல்லது. கடைசியாக வந்து சில நாட்களில் நீங்கள் ஒரு வேளை நாளைக்கு இதை செய்ய முடியல, ஏன்னா எல்லாராலையும் வந்து செஞ்சிருக்க முடியுமான்னு தெரியல, அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமை இல்லைன்னா மாதத்தில் ஒரு சனிக்கிழமை, ஒரு ஞாயிற்றுக்கிழமை, ஒரு செவ்வாய்க்கிழமை, மூணு நாள் செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வந்து விநாயகர் கோயில் போகணும், தீபம் போடணும். அதுக்கப்புறம் நிச்சயமாக எட்டு இல்லை ஒம்பது கொழுக்கட்டை. ஏன் எட்டுன்னா எட்டு சனிக்குரிய நம்பர், ஒம்பதுங்கிறது செவ்வாய்க்குரிய நம்பர். இந்த நம்பரில் கொழுக்கட்டை பண்ணுறீங்க. அதுக்கு மேலேயும் பண்ணலாம், நான் மினிமம் சொல்கிறேன். ஒரு நாளாவது அதை வச்சு படைக்கிறது நல்லது. வச்சுட்டு அதுக்கப்புறம் அருகம்புல் மாலை சாத்தி நீங்கள் வந்து விநாயகர் அகவல் படிச்சுட்டு கடைசியாக கடன் அதீதமாக இருக்குது அப்படின்னா தோரண கணபதியோட மந்திரம், அதை நான் ஏற்கனவே பதிவில் கொடுத்துருக்கேன், திரும்பவும் கொடுக்குறேன். இப்போ நான் சொல்ல எல்லா மந்திரங்களையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுத்துட்றேன். முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு சனியோட நட்சத்திரமான அனுஷம் வருது, அதனால் எல்லாரும் தவற விடாமல் ரொம்ப எளிமையாக சொன்ன ஏதோ ஒரு பரிகாரத்தையாவது பண்ணுங்கள். இதெல்லாம் கஷ்டம் சார் அப்படின்னா கடைசியாக யுதிஷ்டிரன் கேட்டிருப்பார் பகவான்கிட்ட, கிருஷ்ணன்ட்ட, உன்னோட பரிபூர்ண அருள் எங்களுக்கு வேணும் அப்படின்னா உன்னை எப்படி வழிபடுறது அப்படின்னா மூணு விஷயம் சொல்லுவார். ஒன்று என்ன அப்படின்னா, என்னோட பக்தன் வந்து தானும் தன்னோட குடும்பமும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி யாராவது ஒரு யாசகனுக்கு உணவளிச்சிருக்கணும். ஒன்று, ஒரு நாளாவது, இது வந்து எல்லா நாளும் இல்லை, ஒரு நாளாவது. ரெண்டாவது, பசுவுக்கு தேவையான உணவுல ஒரு கைப்பிடி உணவாவது கொடுத்துருக்கணும். மூணாவது, ஆலயத்தை சுற்றி வர்றது, அதாவது பிரதட்சணம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, ஒரு நாளாவது முழு மனசோட சுற்றி வந்திருக்கணும். இதில் ஏதாவது ஒன்றை பண்ணாலே என்னோட பரிபூர்ண அருள் கிடைக்கும். நீங்கள் மேலே சொன்ன எதுவுமே என்னால் முடியல சார் அப்படின்னா நாளைக்கு நான் சொன்னது இந்த மூணில் ஏதாவது ஒன்று. நாளைக்கு அன்னதானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. பசுவுக்கு கீரைன்னு சொல்லிட்டேன். நாளைக்கு அமாவாசைங்கிறதுனால அகத்துக்கீரை. மற்ற நாட்களில் கூட நீங்கள் அகத்துக்கீரையோ இல்லை உங்கள் கையால் ஒரு கைப்பிடி புல்லோ கொடுக்கலாம். எப்போல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ எந்த கோயிலோ, அதுவும் ரொம்ப பழமையான கோயிலாக இருந்தால் பிரதட்சணம் பண்ணிவிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணிவிட்டு மனசில் எதுவுமேலாம் வேண்டாம் வேணாம், இறைவன் முன்னாடி உட்காந்துங்க. அவருக்கு தெரியும் நீங்கள் வந்து என்ன பிரச்சனைகள்லாம் இருக்கீங்கன்னு. உங்களை பற்றி தான் பொழுதேனிக்கு அவர் சிந்திச்சுட்டு இருப்பார். அவரை தேடி வரலங்கிறது தான் வருத்தமாக இருக்கும். அவர் உங்களுக்கு தேவையான விஷயத்த கொடுப்பார். நம்பிக்கையோடு பண்ணுங்கள். கடைசியாக பெரியவாவை சரணடைங்க. ஏன்னா பெரியவா வந்து சனியோட நட்சத்திரத்தில் பிறந்த நபராக இருந்தாலும் ஈஸ்வரனுக்கு ஈஸ்வரன், பெருமாளுக்கு பெருமாள், விநாயகருக்கு விநாயகர், ஆஞ்சநேயருக்கு ஆஞ்சநேயர், நீங்கள் அத்தனை கடவுளும் அவர் பக்கத்தில் சனீஸ்வரன்லாம் வரவே முடியாது. அதனால் சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பா மாலை எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ மனமுருகி படிங்க. அடுத்த நிமிஷமே பெரியவாவோட அருள் வந்து உங்களுக்கு உடனே அந்த பிரச்சனையிலேருந்து தீர்த்து கொடுத்துரும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.